விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். ஈரானினுடைய அணு வேலை திட்டங்கள் தொடர்பிலே அல்லது அணுசக்தி தொடர்பான செயற்திட்டங்கள் தொடர்பிலே அல்லது ஈரானினுடைய அணுசக்தி தொடர்பான திட்டமிடல்கள் தொடர்பிலே ஆராய்கின்ற பல்வேறு சந்தர்ப்பங்களின் போது அணுசக்தி முகவர் அமைப்பினுடைய தலைவர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் அவ்வப்போது ஈரானினுடைய விடயங்கள் தொடர்பிலே பேசப்படுகிறார்கள். இப்போது வந்திருக்கக்கூடிய விசேட செய்தியிலும் அணுசக்தி முகவர் அமைப்பின் பிரதிநிதி ஒருவர் ஈரானுக்கு வருகின்ற போது அவருடைய காலணி, அதாவது சப்பாத்தினுள் சிப் என்று ஆங்கிலத்திலே சொல்வோம், அந்த கருவியை பொருத்தி கொண்டு வந்திருக்கிறார் உளவு பார்க்கும் நோக்கத்தில் என்று திடுக்கிடும் ஒரு தகவலை ஈரான் அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, ஈரானினுடைய மிகவும் முக்கியமான ஒரு சட்டவாக்க உறுப்பினர் நபவியன் அவர்கள் இதனை தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் ஈரானினுடைய அணுசக்தி வேலை திட்டங்கள் தொடர்பிலே கண்காணிக்கும் பொருட்டு அணுசக்தி முகவர் அமைப்பினுடைய பிரதிநிதி ஒருவர் ஈரானுக்கு வருகை தந்த போது மொசாட் மற்றும் CIAவின் உளவாளியாக அவர் அங்கே வருகை தந்திருக்கிறார் என்பது தொடர்பில் இப்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அணுசக்தி முகவர் அமைப்பினுடைய தலைவர் தொடர்பிலே பல்வேறு விமர்சனங்கள் ஏற்கனவே இருக்கின்றன. அதாவது ரஃபேல் மரியானோ குரோசி அவர்கள் தொடர்பிலே, அவர் தொடர்பிலே பல்வேறு தகவல்களை அவ்வப்போது ஈரான் வெளியிட்டிருந்தது. இந்த நிலையிலே மிக முக்கியமாக இப்போது இந்த தகவலும் வெளியாகி இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஈரானினுடைய பாராளுமன்றம் ஏற்கனவே சட்டம் ஒன்றை நிறைவேற்றியிருந்தது. அதன் அடிப்படையிலே இதன் பிறகு அணுசக்தி முகவர் அமைப்பு ஈரானுக்குள் வருவது என்றால் முதலில் ஈரானினுடைய உயர் பீடத்தினுடைய அனுமதி அல்லது கவுன்சிலினுடைய அனுமதி பெற்றதன் பிறகுதான் உள்நுழைய வேண்டும். நினைத்தது போன்றெல்லாம் முன்பு போன்று வர முடியாது. அதுவரை, அதற்கு இணங்கும் வரை தொடர்ந்து அவர்கள் பணியாற்றுவதற்கு அல்லது பரீட்சார்த்தமாக இடம்பெறுவதற்கெல்லாம் அனுமதி கிடையாது, பரீட்சார்த்திகளாக வர முடியாது என்ற ஒரு கருத்தை அல்லது பரீட்சார்த்த நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது என்ற ஒரு விடயத்தை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து சர்வதேச அணுசக்தி முகவர் அமைப்பினுடைய தலைவர் கூட தெரிவித்திருந்தார், இப்போது தொழில்நுட்ப ரீதியாக ஈரான் சில விடயங்களை பேசுவதற்கு இணக்கம் தெரிவித்திருக்கிறது, ஆனால் அதனை பரிசோதனை செய்வதற்கு இன்னும் அனுமதி இல்லை என்று தெரிவித்திருந்தது. அமெரிக்கா தன்னுடைய தாக்குதலை ஈரானுடைய முக்கிய மூன்று அணு உலைகள் மீது நடாத்தியதனை தொடர்ந்து இந்த நடவடிக்கை ஈரான் எடுத்திருந்தது. இந்த நிலையிலே தான் ஈரானினுடைய அணுசக்தி வேலை திட்டங்களை பார்வையிடுவதற்காக வருகை தந்த அணுசக்தி முகவர் அமைப்பினுடைய பிரதிநிதி ஒருவர் அவருடைய சப்பாத்து என்று சொல்வோம் அல்லது காலனி தமிழிலே நாங்கள் சொல்வோம், இந்த சப்பாத்து அல்லது காலனிக்குள்ளே இந்த சிப்பை வைத்துக்கொண்டு மறைமுகமாக வருகை தந்திருக்கிறார் என்று இப்போது ஈரானினுடைய டெய்லி கைஹான் என்கின்ற நாளிதழ் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இதனை சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக இன்றைய தினத்திலே பேசுபொருளாக இதனை வெளியிட்டிருக்கின்றன. அதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்திருப்பது ஈரானிற்குள் இடம்பெறுகின்ற தகவல்களை நடவடிக்கைகளாக வழங்குவதற்கு, குறிப்பாக தரவுகளாக சேகரித்து வழங்குவதற்கு இவர் உறுதுணை புரிந்திருக்கலாம் என்ற கோணத்தில் இவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த நபர் கைது செய்யப்பட்டாரா அல்லது அது தொடர்பில் என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பில் இதுவரை தெளிவான தகவல்கள் இல்லை. என்றாலும் கூட இவர் மூலமாக சில வேளை இஸ்ஃபஹான் அணு ஆலை உள்ளிட்ட பல அணு ஆலைகளினுடைய தரவுகள் வெளிப்பட்டிருக்கலாம் என்று எண்ண தோன்றுகிறது. என்ற போதிலும் கூட யுரேனியம் செறிவாக்கல் தொடர்பிலே குறிப்பாக பரீட்சார்த்த நடவடிக்கைகளுக்காக வருகிறோம் என்ற போர்வையில் இவர்கள் அதாவது ஒரு தலைப்பிலே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், the eye of Mossad and CIA என்று தான் அதிலே குறிப்பிட்டிருந்தார்கள். ஆகவே அவர்களினுடைய ஒரு பார்வையாக இவர் இருந்திருக்கிறார் என்பது தெளிவாகிறது. ஆகவே இவர் மூலம் தரவுகள் பெறப்பட்டிருக்கின்றன பரீட்சார்த்த நடவடிக்கைகள் என்ற பேரில் என்பது தெரிகிறது. எது எப்படியோ அணு ஆலைகள் மீதான நடவடிக்கைகளை பார்ப்பதற்காக வருகை தந்த போர்வையில் ஈரானுக்குள் வருகை தந்த இந்த நபரினுடைய பேர் விபரம் இதுவரை வெளியிடப்படவில்லை. அதுவும் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவே பொதுவாக உளவாளிகள் செய்ய வேண்டியதனை சர்வதேச முகவர் அமைப்பு என்ற அடிப்படையில் அணுசக்தி முகவர் அமைப்பு நடாத்துகிறது என்பதனால் இதனை அவர்கள் எப்படி செய்கிறார்கள், அதாவது ஈரானினுடைய ரகசியமான தகவல்கள் அல்லது அணு ஆலைகள் தொடர்பான பரீட்சார்த்த நடவடிக்கைகளில் பெற்றுக்கொள்கின்ற விடயங்களை எதிரி நாடுகளுக்கு கொடுப்பதற்கு இவர்களே ஒத்துழைப்பு நல்கியிருக்கிறார்கள் என்கின்ற போது இவர்களை எப்படி நாட்டுக்குள் விட முடியும் என்ற ஒரு கேள்வியை தான் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஏற்கனவே பிரத்யேக காணொலிகளில் வெளியிட்டிருந்தோம், ஈரானினுடைய உள்ளே பல உளவாளிகள் இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினுடைய பக்கம் சார்ந்த அமைப்புகள், இவற்றினுடைய பல தீவிரவாதிகள் ஏற்கனவே கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையிலே மிக முக்கியமாக இந்த நடவடிக்கையும் இடம்பெற்றிருப்பது என்பது மிக முக்கியமானது. ஆனால் அணுசக்தி முகவர் அமைப்பினுடைய பரீட்சார்த்த நடவடிக்கைகளுக்காக வருகிறோம் என்ற பெயரில் பரீட்சார்த்தத்தை விட்டுவிட்டு மற்ற எல்லாம் செய்திருக்கிறார்கள். ஒரு நாட்டினுடைய விடயத்தை அல்லது ரகசிய ஆவணங்களை பிற எதிரிகளுக்கு கொடுப்பது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் இப்படி வந்து உத்தியோகபூர்வமான ஒரு நிறுவனத்திலிருந்து வந்து கொடுப்பது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனால் தான் ஈரான் கூட இப்போது அவர்களுடனான தொடர்பை முற்றிலுமாக தற்போதைக்கு துண்டித்து வைத்திருக்கிறது என்பதனை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் தற்போதைய நிலவரம். தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.